பாக்கியம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் VIJAY தொடர்ச்சியாக அதிமுகவை ஊழல் சக்தின்னு விமர்சித்துட்டு வர்றாரு.
யார் யார விமர்சனம் பண்றதுன்னு அவஸ்தை இல்ல, யார் யார விமர்சனம் பண்றது அவஸ்தை இல்ல, இது விவஸ்தை இல்ல. VIJAY அவர்கள் அவர் தெளிவுபடுத்தணும். அவர் வாங்குறது வெள்ளையா கருப்பா, வெள்ளையா கருப்பா, வெள்ளையா கருப்பா, கருப்பு எவ்வளவு வெள்ளை எவ்வளவு, வருமான வரி எவ்வளவு செலுத்திருக்காரு. இன்னைக்கும் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து கோர்ட்ல கேஸ் இருக்குது, அது வேற விஷயம், நான் அதுக்குள்ள போக விரும்பல. அப்படி ஒரு கருப்பு வெள்ளை இப்படி எல்லாம் வந்து வாங்கி அது வந்து சமூகத்துக்கு கேடு இல்லையா? அது உண்மையிலேயே வந்து ஒரு கை சுத்தம், ஊழலுக்கு அப்பாற்பட்டு, அது மட்டும் இல்லாம வந்து வாங்குற சம்பளத்தை நான் வெளிப்படையா வந்து இவ்வளவுதான் வாங்கினேன், நான் டாக்ஸ் கட்டி இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது விஜயால. கருப்பு அதிகம், வெள்ளை குறைவு, அப்போ டாக்ஸ் அது குறைவு, இது வரி இப்ப இல்லையா அது? அதனால யார் யாரை வந்து விமர்சனம் பண்றது ஒரு விவசாயிகள் வேணும். சரி, பக்கத்துல இருக்கிற ஆதவர்ஜுனா யாரு? லாட்டரியிலே வந்து செல்வம் குவித்தவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவரை வீட்டுல போய் சாப்பிடுறாரு இவரு. பாவப்பட்ட எவ்வளோ பேருடைய ரத்தத்தை சுரண்டி கொளுத்தவருடைய வீட்டுல போய் இவர் போய் சாப்பிடுறாரு இவரு. சரி, அப்படியே எடுத்துக்கினா கூட சரி, இன்னைக்கு இந்த கட்சியை யாருடைய பணத்துல நடக்குது? லாட்டரி பணத்துல தான் நடக்குது. இன்னைக்கு கட்சியை லாட்டரி பணத்துல இன்னைக்கு நடக்குது. நாட்டுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா 41 உயிர்கள் தானே, 41 உயிர்கள் கரூரில வந்து அன்றைக்கு ஒரு மிக வந்து ஒரு வேதனைப்படைய மனம் வந்து வெம்பக்கூடிய அளவுக்கு அன்னைக்கு நான் கடுமையா வந்து இருதரப்பே நான் குற்றம் சொன்னேன். நான் VIJAY மேலும் தப்பு இருக்கு, கவர்மெண்ட் மேலும் தப்பு இருக்குன்னு. ஆனா கொஞ்சம் கூட வந்து ஒரு குற்ற உணர்வு இல்லாம ஒரு 3ஆம் ஆண்டு வந்து கட்சி துவக்க விழால வந்து டான்ஸ் ஆடுறாருன்னா அந்த 41 குடும்பங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து மன கஷ்டப்பட தயவுசெய்து நீங்க நினைச்சு பாருங்க. கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாத ஒரு தவெகவுடைய தலைவராக இருப்பதே உண்மையிலேயே வந்து ஒரு அருகதை இல்லைன்னு தான் நினைச்சு நான் சொல்றேன். ஒரு தலைவருக்கும் உள்ள அந்த அருகதை கிடையாது. 41 குடும்பங்கள் பார்த்தா அந்த டான்ஸை பார்த்தா அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அது அதை பத்தி ஏதாவது பேசியிருக்காரா அவரு? அதை பத்தி எதுவும் பேசல. இப்படி ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவெக பொறுத்தவரை பாத்தீங்கன்னா முழுக்க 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 விசில் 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 விசில். எதுக்கு அடிப்பாங்க? ஆபத்துல இருக்கும்போது தான் விசில் அடிப்பாங்க. ஹெல்ப் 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 ஹெல்ப்னு. டைட்டானிக் படம் பாத்தீங்களா?
டைட்டானிக் படத்துல லாஸ்ட்ல என்ன கிளைமேக்ஸ் விசில் அடிக்காது. ஆபத்து இருந்தாதான் அவங்களுக்கு ஆபத்து, கட்சிக்கு ஆபத்து. ஆபத்துனா என்ன? ஆதரவு இல்லாதது, அதான் ஆபத்து. புரியுதுங்களா?
கடுமையான கடுமையான விமர்சனம்,
யாரு யாரு யாரை காப்பாத்துறது விசில் கிடையாது. அவங்க ஆபத்துல இருந்து எங்களை காப்பாத்துன்றது தான் விசில்.
கடுமையான.
தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை இருக்கும்னு சொல்லிட்டாங்க.
கூட்டணி இருக்குன்னு சொல்றாரு
ஆனா நேற்று அவர் பேசும்போது,
யாரு
பாஜக தலைமையில.
நேற்று VIJAY பேசும்போது மற்றும் பலர்னு சொல்றாரு அதிமுக.
அது அப்படியே, அதாவது என்னன்னா, நானும் ரவுடின்ற மாதிரி தான் இருக்குது. நானும் ரவுடி தான். கவுண்டர் பண்ணி விட்டு தெரியுமா? அது வடிவேலு விட்டு, வடிவேலு சார் நானும் ரவுடி, என்ன ஜீப்ல ஏத்துக்கின்ற மாதிரி அந்த மாதிரி தான் இதை பார்ப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை. போட்டியை வந்து அண்ணா திமுகவுக்கும் திமுக தான். இவரை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இவர் வந்து உடனே வந்து நானும் ரவுடி, நானும் ரவுடி, என்ன ஜீப்ல ஏத்துங்கன்னா அது எப்படி முடியும்? அதனால எங்க முருகன் சிரிக்கிற எங்களை பொறுத்தவரை சரி, அண்ணா திமுக தான் திமுக போட்டி. இதான் தேர்தல் நடக்கும். அண்ணா திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்று பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில முதலமைச்சர் ஆவாரு. ஆனால் இப்ப பிரைம் மினிஸ்டர் வந்தாரு, அவர் கட்சிக்காரங்களை வந்து அவர் கொஞ்சம் பூஸ்ட் பண்றதுக்கு அவர் சொல்லலாம். ஆனால் நிதர்சனமான தெளிவான ஒரு நிலைப்பாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் தான் கூட்டணி. எங்களுக்கு எல்லாம் கீழே தான். எங்களுக்கு யாரு